அப்போ ஒரு பகுதி சொல்லிச்சு வாய்க்கால மூடு, ஒரு பகுதி மூடாதுன்னு பெரிய பிரச்சனை வந்து கடைசியாக டிஎஸ் போய் கேச்சு மூட சொல்லியாச்சு. ஆனால் டிஎஸ் அம்மாவுக்கு சொல்லி எனக்கு தெரியாது. நான் மறுநாள் ஜேசிபி அங்கே போயிட்டு அது மூடினது 50% நல்லா மூடி இருக்கு, 50% மூடுப்படையில். அப்போ இங்கே வந்து கதைக்கு அம்மாட்ட கதைக்கல அம்மா சொன்னால் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குண்டா. அப்போ நான் போய் அந்த கடைக்காரன் கேட்டேன், நீ ஏன் இப்படி சொன்னாண்டு அவரை பார்த்து கேட்ட கேள்வி உண்டு, எந்த மண்ணை பிரதேசம் என்று கொண்டு போகலாம். அம்மாட கவனத்துக்கு பிரதேசம் ஒரு பக்கெட் மண் எடுத்திருக்கு கொண்டு போகிறதுக்கு. அப்போ அவன் சொன்னா மறை அந்த மண்ணை போடு கீழே, எந்த மண்ணை நீ கொண்டு வராது. அது மட்டும் தான் அவர் கதைச்ச விஷயம். அப்போ நான் வந்து உங்கள்கிட்ட செயலாட்டையும் காய்ச்சினா கௌரவ தவிசாரும் காய்ச்சினா எனக்கு அந்த மண்ணை முதல் இருந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. அரவாசியை மூடி அரவாசியை மூடி பெரிய பிரச்சனை நானே 2 தடவை கூட பார்த்துட்டேன். அப்போ அதை நான் சொல்லி 10 நாளாக போயிடுச்சு. அப்போ நான் செக்ரட்டரி சொல்லி போட்டு பக்கத்து ஆளை சொல்லிட்டு போனேன், தம்பி அம்மா என்ன சொல்கிறா கேட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு அவரும் ஃபோன் பண்ணல. ரெண்டாவது விஷயம், எல்லாம் லைட்டு போடு லைட்டு போடுறீங்க, முதல் லைட்டை கலட்டுங்க. நியாயமான லைட் பழுதா போயிருக்கு, அதில் கலட்டி அதை திருத்தினா ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து வசதியாக இருக்கும். மூன்றாவது விஷயம், இந்த எங்களோட பிராங்க் சொன்ன மாதிரியோ அல்லது எங்களோட விஜயன் சொன்ன மாதிரியோ என்ன திட்டம் வந்தாலும் நாங்கள் அங்கே கௌரவ உறுப்பினர் மாதிரி இருக்கிறோம், கௌரவம்னு சொல்கிறீங்க, அங்கே இருக்க அங்கே கௌரவம் வழங்கப்படையில. எந்த ஊருக்கு ஜேசிபி பிரேசர் வந்து அடிக்க போகிறோன்னு சொன்னால் எனக்கெல்லாம் சேமன் சொல்லியிருக்கணும். இப்போ நான் போய் நின்று எந்த ஊரை சரியாக செய்திருப்பேன்ல, தங்களை இஷ்டத்துக்கு செய்து போட்டு அது டிஓவோ அல்லது செக்ரட்டரியோ அல்லது ஒர்க்கர்ஸோ செய்து போட்டு அது அறகுறையாக விட்டுட்டு வந்து திருப்பி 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 வாக்கு போட்டாங்கள்ட்ட நாங்கள் பேச்சு பண்ணுறதா? இப்போ என்ன விஷயம், அதாவது பிரதேச சபையால் என்ன திட்டம் செய்யறாலும் தயவு செய்து, அதாவது தயவு செய்து எங்களுக்கு அறிவிங்க. அப்போ நாங்கள் களத்தில் நின்றோம்னு சொன்னால் திருப்பி வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் வராது. எங்களோட வேலை நாங்கள் பூர்ணமாக செய்வோம். நான் சடுதியாக எனக்கு இன்றைக்கும் நாளைக்கு ஜேசிபியோட இந்த மிச்ச மண்ணை மூடி தர வேணும். இது தாழ்மையான வேண்டுகோள்.
அது கொஞ்சம் மண் மூடி அரைவாசியில் இருக்குது, அது என்ன காரணம்?
அது ஜேசிபி சரியாக வேலை செய்யலை.
இல்ல, இந்த கடைக்கார ஆள் வந்து இடையில
நான் திருப்பி சொல்கிறேன், நம்ம கடைக்கார சொன்ன விஷயம் தான். இப்போ நான் கேட்ட ஒரு கேள்வி, எங்களோட ஊரில் ஒரு பக்கெட் மண்ணை அல்லது ஒரு பிடி மண்ணையாவது என்னென்று ஜேசிபி எடுத்து வெளியே கொண்டு போகும், அதை அவர் மறைச்சது உண்மை. அந்த மண்ணை கொண்டு ஒரு இடத்துல கொட்டி இருக்கு, புறம்பா செப்பரேட் ஒரு இடத்துல ஒரு ஆள்ற வளவுக்கு போகிற என்ற இடத்துல கொட்டி இருக்கு. நம்மட வந்து பாருங்க, நான் இங்கே உங்கள்கிட்ட காய்ச்சி போட்டு சேர்க்கிறேன், நான் போய் காய்ச்சி நீ இப்படி பிரச்சனை பட்டியா? நான் பிரச்சனை பட்டது உண்மை. என்ன பிரச்சனை? எங்களை மண்ணை அள்ளினா நான் விட மாட்டேன். மற்றபடி உதாரணத்துக்கு 50 100 மீட்டர் என்றால் 50 மீட்டர் கிளியராக இருக்கு. 50 மீட்டர் செய்தவங்களே மிச்சம் 50 மீட்டர் கிளியராக செய்யலாது.
இது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா.
பிரச்சனை வரையிலுமா? நான் சொல்ற பிரச்சனை வந்தது, ஒரு பக்கெட் மண்ணை அவன் தூக்கி வேறு இடத்துக்கு போட போகணும்னு டிஓ சொன்னேராம், அதால பிரச்சனை வந்தது, அவன் விட மாட்டேன்டவன், அதான் பிரச்சனை. ஒன்று அந்த பக்கெட் மண்ணும் செப்பரேட் இடத்துல கொட்டி இருக்கு, வந்து பாருங்க.
மூடினா ஒரு விஷயத்தை செய்தால் ஒன்று 90 மாதிரி சரியாக செய்யணும். அது சும்மா கிடந்தா கிடந்திருக்கும். ஜேசிபியை போட்டு அதை இறுகின மண் ஓரளவுக்கு போய்க்கிருந்தோம். ஜேசிபி சுத்தம் மண் லூஸ் ஆயிட்டு போக இயலாது.
Audio Jungle.